trump India மீது எது கோவமா இருக்காரு? ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து briggs ஒப்பந்தத்துல வந்து ட்ரம்ப்புக்கு வந்து உடன்பாடு கிடையாது. briggs ஒப்பந்தம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, வளர்ந்து வரும் நாடுகள் India, China, இந்தோனேஷியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், russia, இந்த மாதிரி வளர்ந்து வரும் நாடுகள் வந்து டாலரை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தில் இருக்காங்க. அது வந்து ட்ரம்ப்புக்கு சுத்தமாக பிடிக்கல. நம்மளுடைய உள்நாட்டு நாணயத்தை நம்ம வந்து அதிகரிக்கணும், டாலரை வந்து கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு இது ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. செகண்ட் ரீசன் வந்து இந்தியாவுக்கும் America வுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்துல இன்னும் வந்து சைன் பண்ணல India. இதை வந்து trump வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பிரசிடென்ட் ஆனார்ல, அப்பயே வந்து இந்த ஒப்பந்தத்துல இருந்து கையெழுத்துறதுன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்து வலியுறுத்தினாரு. பட் India வந்து அது வந்து கேட்கவே இல்லை. தேர்ட் ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தல, இதை வந்து trump தான் பேசி வந்து அதை வந்து முடிச்சு வச்சாருன்னு சொல்லிட்டு India வந்து ஒப்புதல் கொடுக்கல, India வந்து அக்செப்ட் பண்ணல. இது வந்து கோவமா இருக்கு. ஃபோர்த் ரீசன், India வந்து China வோட ரொம்ப வந்து நெருக்கமா இருக்காங்க. இது வந்து America வுக்கு சுத்தமா பிடிக்கல. புரிஞ்சவங்க லைக் பண்ணிக்கோங்க, புரியாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க.